தம்மை போலீசார் என அடையாளப்படுத்திக் கொண்ட இருவர் நுணாவிலில் இளைஞர் ஒருவரை கைது செய்தமை தொடர்பில் யாழ் மனித உரிமை ஆணைக்குழுவில் இன்று முறைப்பாடு செய்யப்பட்டுள்ளது. கைது செய்யப்பட்டவரின் தாயார் இந்த முறைப்பாட்டை செய்துள்ளார்.
புனர்வாழ்வளிக்கப்பட்டு விடுதலையான முன்னாள் போராளியான ராசதுரை ஜெயந்தன் கடந்த பத்தாம் தேதி பகல் பதினோரு மணியளவில் அவரது வீட்டில் வைத்து கைது செய்யப்பட்டுள்ளார். ராசதுரை ஜெயந்தனின் கைது தொடர்பில் அவரது தாயாரினால் யாழில் உள்ள மனித உரிமை ஆணைக்குழுவில் இன்று முறைப்பாடு செய்யப்பட்டது.
ஒன்பதரை மணி அளவில் ரெண்டு பேர் மோட்டர் பைக்கில் வந்தவன். பிறகு நாங்கள் ரெண்டு கேட்டாங்க, ரெண்டு சொல்லல. சரி, வீடெல்லாம் சோதனை பண்ண போறேன்னு சொன்னவன். சோதனை பண்ண போறேன்னு சொன்ன அப்புறம் தான் நாங்கள் ஆறு ஆறுன்னு கேட்டது. பிறகு வீடெல்லாம் சோதனை பண்ணி போட்டு கையில் இது போட்டது விலங்கு போடதான் என்ன விலங்கு எல்லாம் போடுறீங்க யாருன்னு கேட்க நாங்கள் போலீஸ் வந்து சொல்லிட்டு போனது. போயிருக்க நான் குடிக்கு வாங்கன்னு சொன்னேன். அப்புறம் நான் சொன்னேன், பிறகு நான் குடிக்கு போவா நாளைக்கு வாணியாக்கு வாங்க வாமியால் போ இல்லையா பூசாக இருக்காது என்னதுக்காண்டு நீ சொல்லு. மோட்டர் பைக்கில் முதல் வந்து பிறகு அரை மணித்தியாவது பிறகு வாகனம் கொண்டு வந்தது. அதில் உடுப்பெல்லாம் சிவில் உடுப்போடான்னு எல்லாரும் வந்தவ. ரெண்டு மோட்டர் பைக் ஓட்டினாண்டு அதையும் கொண்டு வரேன். ஓ tamil தான் கதைச்சு. தாங்கள் ஃபோனில் கதை கேட்க sinhala த்தில் கதைச்சு.
இந்த சம்பவம் தொடர்பான மேலதிக விவரங்களை அறிந்து கொள்ளும் நோக்கில் பயங்கரவாத தடுப்பு பிரிவினரிடம் நாம் தொடர்பினை ஏற்படுத்திய போதும் இது தொடர்பில் எவ்வித தகவல்களையும் அவர்கள் எமக்கு தெரிவிக்கவில்லை.